ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து கண்டிப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க எப்படி எப்படிலாம் வந்து இந்த கேடுகெட்ட கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பேசினா அதனுடைய வெளிப்பாடு என்ன, அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் வந்து அவனால் லோ கிளாஸாக கொண்டு போக முடியுமோ, கிரேடாக கீழே கொண்டு போக முடியும், அவளுடைய கேரக்டரை பற்றியும் அவளை கெட்ட வார்த்தை சொல்லியும் அவெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு அசிங்கம் பிடிச்சவன் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தரித்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் கேடு கெட்டத்தனமாக விளையாண்டுட்டான் அப்படிங்கிறத எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? நிஜமாவே சொல்கிறேன், பார்வதிக்கு I feel very very sad அப்படிங்கிறத நான் இங்கே கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அரோராவுக்கும் இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் என்ன நடந்துச்சுங்கிறத நான் கம்ப்ளீட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். சாண்ட்ரா வந்து கமருதீனுடைய பிஆரை பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, பத்து லட்ச ரூபா பேக்கேஜ் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சபரியும் பிஆர் வச்சிருக்கான், திவ்யாவுடைய பிஆரையும் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? வைல்டு கார்டுலேருந்து எங்கள் ரெண்டு பேருக்கு அப்ரோச் பண்ணாங்க, ஏற்கனவே ஒருத்தவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கிற முதற்கொண்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டா. அதை கமருதீனால தாங்க முடியல. எங்ககிட்ட காசு இல்லைப்பா, நானே ரெண்டு லட்ச ரூபா எனக்கு வந்து என் ட்ரெஸ்ஸுக்காக கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், மற்றபடி எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொன்ன உடனே நீங்கள் பார்வதி நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வச்சுருப்பீங்க, இருபது லட்சம் வச்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். அதில் பார்வதி கடுப்பாயிடுறான். ஏப்பா அப்போ உங்ககிட்ட காசே இல்லை, என்கிட்ட தான் காசு இருக்குன்னு சொல்கிறியா? பிஆர் வச்சு வந்து எலிவேஷன் தான் கொடுக்க முடியும், ஆனால் நீ ஏதாவது விளையாண்டாதான் பிஆருக்கு வந்து அதை சொல்லி ப்ரொமோட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அதுக்கடுத்து தான் உனக்கு வந்து பார்த்தேன்னா அந்த அளவுக்கு நீ வந்து போக முடியும், சும்மாலாம் வந்து நீ பிஆர் வச்சுட்டு போனால் மட்டும் ஜெயிச்சிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அதை பண்ணிட்டாங்க. இவனுக்கு சாண்ட்ராவும் இவனும் சொன்ன உடனே பார்வதி நமக்கு எதிராக வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம என்ன பண்ணிட்டான், போய் லைவ்ல நின்றுக்கிட்டு ம் கேளுங்க அந்த கேடு கெட்டவன் இந்த மாதிரி பார்வதி பேட் டச்சுன்னு ஒரு விஷயம் சொன்னான், அந்த பேட் டச்சு இது வரைக்கும் எனக்கு வந்து திருப்பி திருப்பி நேற்று வரைக்கும் பேசினான்றான். டேய், நீ அவளை கேவலப்படுத்தி ஒவ்வொரு தடவையும் நீ வந்து அசிங்கப்படுத்தும் போது ஒருவேளை நீ அப்படி பண்ணியிருப்பியாங்கிறது அவன் மைண்டுக்கு தோணுதுடா. அதான் சொல்லக்கூடாது அவங்க கூட பழகிறதுனால, அது வந்து சொல்லக்கூடாது, ஒரு பொண்ணு இதை பண்ணக்கூடாது பண்ணணுங்கிறத சொல்கிறதுக்கு நீ கிடையாது. அப்போ அந்த பொண்ணு உனக்கு வேணாம்னா நீ விட்டு போயிரு, சும்மா வந்துக்கிட்டு ஏன்னா இப்படி சொல்கிறாங்க ஏன்னா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவே கூடாது. ஸோ அது வந்து சொன்ன உடனே பாரதிக்கு செம்ம இதாகிடுச்சு, எவ்வளோ தடவை தான் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொன்ன உடனே அரோரா வந்து யார் க்ளோஷர் கொடுத்தான்னு கேட்குறப்ப அரோரா உள்ளே வரா. அரோரா உள்ளே இருந்து அங்கேருந்து உள்ளே வரும் பொழுது அரோரா பேசுகிறா, இந்த மாதிரி இவங்க வந்து இதை எடுத்துகிட்டு வந்தது பார்வதி நினச்சி பேசிகிட்டு இருக்கா. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தெரியுது இதை கமுதின்னு எடுத்துகிட்டு வராங்கிறப்ப அவளுக்கே ஷாக். அவன் நினச்சிருக்கா பார்வதி சொல்லிட்டா அதனால க்ளோஷர் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்கா. அதெல்லாம் பார்வதி எவ்வளோ அடிச்சுக்கிட்டாங்க, நீங்கள் எதுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்தீங்க எல்லாரும் முன்னாடி அப்படின்னு சொன்ன உடனே திவ்யா தான் நினச்சிட்டு இருந்திருக்கா, சாண்ட்ராவை தான் நினச்சிட்டு இருந்திருக்கா இது வரைக்கும். ஆனால் திவ்யா சாண்ட்ரா அதெல்லாம் எவ்வளோ பேசிட்டு பேட் டச் கேம் எடுக்கிறான்னு சொல்லி பேசிட்டு இப்போ வந்து நல்லது மாதிரி நடிக்குதுங்க பாருங்க திவ்யாவும் சாண்ட்ராவும். பார்த்தீங்களா இல்லையா எப்படி நடிச்சாங்க பாருங்க அரோரா கிட்ட வந்து, ஐயோ எங்களுக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. டேய் நீங்கள் எப்படி பேசுறீங்க எல்லாம் தெரியும், சாண்ட்ரா இந்த கேம் வேண்டாம் சரியா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க, எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நான் பேட் டச்சுன்னு நினச்சேன்னு சொல்ல வேண்டியதானே, எனக்கெல்லாம் அப்படி இல்லை.
நான் பார்வதி தான் வந்து இதை கேமுக்காக பண்ணுறான்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ என்ன நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க? கமருதீன் வந்து இப்போ தான் தெரியுதுன்ட்டு. எதுவுமே தெரியாமல் அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணுறீங்கல்ல, அப்போ உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களா? அப்போ என்ன? ஆ அப்போ இப்போ புரிஞ்சிருச்சுல உங்களுக்கு? சரி, அட்லீஸ்ட் நீங்கள் இதை வச்சு மாறிட்டீங்க. இதை சொல்லியும் இந்த கமருதீன் மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி திருப்பி இழுத்துட்டு வந்துட்டு இந்த பக்கம் சாரி கேட்குறா, இந்த பக்கம் திருப்பி தப்புன்றான், இந்த பக்கம் சாரி கேட்குறா, இந்த பக்கம் திருப்பி தப்புன்றான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவளுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. இப்போ ஒரே அழுக, அவளால் மனதால் தாங்கிக்கொள்ளவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு ஓவர் ஒரு விஷயம் தாங்க முடியலை அப்படிங்கிறப்ப பஸ்ட் அவுட் ஆகும்ல, அதனால் அழுதுட்டு நீலாம் ஒரு இதான்னு சொல்லும்போது நீலாம் பேசாரேன்றா. அங்கேருந்து வரும்போது பூ வார்த்தை பேசுகிறான், ஆ மைக்கை தூக்கி அடிக்கிறான், என்னை பேச விடுங்க அப்படின்ட்டு. ஆ இதுதான் போயிட்டுருக்கு. இதில் அரோரா வேற, நீ எதுக்கு இந்த சபையில் கொண்டு வந்த, எல்லாரும் முன்னாடி கொண்டு வந்த, எல்லாரும் முன்னாடி கொண்டு வந்த, அவளுக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா. அவகிட்ட சொன்னா கமருதீன் பற்றி அவளுக்கு தெரியுது. ஐயோ அப்போ இவ்வளோ பெரிய கேடுகட்ட ஒரு குப்பையாவன், நம்ம தான் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கோமா அந்த மூதேவி அப்படின்ற மாதிரி அவன் வந்து ஒரு ஃபீல் பண்ணுறான். ஸோ ஆக மொத்தம் எல்லா சைட்லையும் போட்டு அவனை பொழக்கிறாங்க கமருதீனை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேவா? அந்த அளவுக்கு சரியான அடி. ம் நான் வேணால் இந்த வாரம் முடிச்சுட்டு வெளியே போய்க்கிறேன்றான் பார்வதி. அப்போ கூட எதுக்கு இது தேவையில்லாத வார்த்தை? ஆ புரியல எனக்கு, எதுக்கு இப்படி பேசணும்? அவன் பண்ண தப்புக்கு அவன் வெளியே போவான், நீ எதுக்கு வெளியே போகிற? எல்லா ஆட்டமும் நீ ஒன்றை இறக்கிக்கிட்டு நான் வந்து வெளியே போய்க்கிறேன் வெளியே போய்க்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்வதி தப்பாக இருக்குது. சரியா? அப்போ அரோரா வந்து பார்த்தோன்னே ஓகே அப்போ இப்படி தான் பண்ணியிருக்கானா இந்த மூதேவி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இவன் வந்து உத்தம மாதிரி பேசுகிறப்ப எல்லாரும் வந்துட்டாங்க. நீ வந்து வார்த்தை விட்ற, இன்னொன்று கேவலமாக பேசுகிற பார்வதி, இந்த மாதிரிலாம் பேசாத, அவன் சொல்கிறது இது, அவன் சொல்கிறது இது அப்படின்ற மாதிரி சபரி வந்து ரோடு போட்டு காமிக்கிறான். இந்த சைடு பேசுனது நீ வச்சு இந்த சைடு பேசுனது வந்து தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ பேட் டச்னு சொல்லிட்டீங்களே, டேய் உங்களுக்கும் தான் சொல்கிறேன், வெளியே பேசுகிற முதிய எங்களுக்கும் தான் சொல்கிறேன், அது அவளுக்கு தோணுனது உண்மைதான், அது பேட் டச் இல்லை, முத அன்வான்ட் டச்சு. சரியா? அது முடிச்சாச்சு, க்ளோஸர் கொடுத்தாச்சு, எப்பயோ முடிஞ்சிருச்சு, இவன் உத்தமன் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டா. அப்படி இருந்தும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பண்ணது தான் தப்பா, நீங்கள் எப்படி அதை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி கேட்குறப்ப டென்ஷனாக இவ அழுக, அவன் மைக்கை தூக்கி போட, கடைசி வந்து எல்லாருமே சேர்த்து வச்சு இப்போ புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு க்ளோஷர் கொடுத்துட்டாங்க. இப்போ என்னன்னா சுபிக்ஷா மீனவ பொண்ணு என்ன ஏன் சொல்கிறீங்க, எல்லாம் கம்யூனிட்டி கம்யூனிட்டி வச்சு ஆடுறாங்கன்னு, இப்போ நீங்கள் எதை வச்சு ஆடுறீங்க? நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா மீனவ பொண்ணு சுபி, நான் மீனவ பொண்ணு சுபி பேசுகிறேன் அப்படின்றீங்க, எனக்காக என் கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்கன்றீங்க, என்னை மீனவ சமுதாயத்தை நான் பெருமைப்படுத்தணுன்றீங்க, நான் பாட்டு பாடணும் கடலோடி நான்ன்றீங்க. ஏன் கடலோடி நான் பாடாமல் வந்து பிச்சைக்காரி நான் இல்லை வந்து வேறு ஏதாவது நான் சொல்லி பாட வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் பாடுறீங்க? அப்போ அதை ஒரு ட்ரம் கடந்து யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி கானாவத்தில் நடிச்சார் பாருங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு கூட கேட்டாங்க ஒரு லட்ச ரூபா, எனக்கு யாரும் கிடையாதுன்ட்டு. ஏங்க உங்களுக்கு ஒரு மக்களே இருக்காங்கங்க, ஆ உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹியூஜான ஒரு ப்ளூ வந்து நடக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடிச்சிட்டு இருக்கிறது, எனக்கு வந்து யாருமே கிடையாது, எனக்கு பிஆர் கிடையாதுன்ட்டு. இன்னொன்று, இவ்வளோ விஷயம் இங்கே நடந்துட்டு இருக்கே, ம் ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கானா வினோத் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமருதீனை காப்பாற்றுறதுக்கு தான் அங்கே பார்க்குறாரு. கமருதீனுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது அவ்வளோ தூரம் சாண்ட்ராவும் பார்வதியும் சொன்ன பிறகு தான் ஓகே அப்போ நீ பேசாத, அவங்க பேசுகிறாங்க நீ பேசுறான்னு சொல்லிட்டு அப்போ தான் இவர் பேசவே ஆரம்பித்தார். அது வரைக்கும் வினோத் வந்து அவருடைய டைட்டிலுக்கான அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது அவர் சுத்தமாக இல்லை. இந்த இடத்துல அவர் கமருதீனுக்காக ஸ்டாண்ட் எடுக்கணும்னு அவர் கிடையாது, வரல. அவர் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்துட்டு அதை கூட அனலைஸ் பண்ண முடியலன்னா வினோத்லாம் எப்படி வந்து பொட்டன்ஷியலாக வருவார் அப்படிங்கிறது என்னால் வந்து பார்க்கவே முடியல, என்னால் யோசிக்கவே முடியல அதை. சரியா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ வினோத் வந்து அவருடைய ட்ராக் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணுறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் கடைசி எல்லாம் சேர்ந்து பார்வதிக்கு நீங்கள் பண்ணது அவள் பண்ணது தப்புங்கிறத ஒத்துக்கிட்டா, வாக்குமூலம் கொடுத்துட்டா, இதுக்கு மேலே திருப்பி நீ இதை கொண்டு வந்தனா உனக்கு முடிஞ்சுட்டாங்க. இதுக்கு மேலே இந்த கமருதீன் கொண்டு வருவான், அதை கொண்டு வந்து பார்வதி திருப்பி புல் டவுன் பண்ணுவான், இழுப்பான். அதை நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிஆர் ஆக்டிவிட்டின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து வச்ச டாஸ்க்கை இவங்களால என்னதான் காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து காலி பண்ணி இந்த கேமை வந்து வேற எங்கேயோ திசை திருப்பி இது மூலமாக நம்ம கமருதீன் பார்வதிக்கு பெரிய பிரச்சனை உருவாக்கி அது கமருதீன் வந்து வேற மாதிரி ஹேண்டில் பண்ணி போய் கடைசி இதில் ஜெயிச்சது திவ்யா தான். ஏன்னா திவ்யாவுக்கு தான் முதல் ஸ்ட்ராங்கஸ்ட் பிரியான்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணதே அவங்க தான். இந்த ஒரு சண்டையில் இது திவ்யாவுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்துருச்சு. ஆஹா நம்ம தப்பிச்சிட்டோம்டா இவங்க சண்டையில் அப்படின்ற மாதிரி. ஆனால் பார்வதிக்கு இது ஒரு வெற்றி. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கமருதீன் பொறுக்கி பயலுக்கு இவன் இப்படி தான் கேரக்டர் அப்படிங்கிறத புட்டு புட்டு அவனே வந்து ஒத்துக்கிட்டான். முன்னாடி வந்து நான் இப்படிப்பட்ட ஒரு கேம் தான் ஆடினேன், இப்படிப்பட்ட ஒரு கேம் தான், நான் ஒரு அரோராவை இதையும் யூஸ் பண்ணி தான் கேம் ஆடிருக்கேன் அப்படிங்கிறத அப்படியே வாக்குமூலம் கொடுத்துட்டான். சரியா? ஸோ எக்ஸ்போஸ்டு பார்வதிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, அரோராவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.